one to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது பன்னிரெண்டாம் இடம் சொல்லும் ரகசியம். பன்னிரெண்டாம் இடம்ங்கிறது எப்போதுமே நம்ம அதை விரயஸ்தானம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருப்போம். விரயம்ங்கிறது இந்த வியம்ங்கிற வார்த்தையிலேருந்து வடமொழி சொல்லேருந்து வர்றதுனால அதை நம்ம விரயம் அப்படின்னு எடுத்துக்கிறோம். ஒரு மனிதர்களுக்கு எல்லாமே சேர்ந்துக்கிட்டே இருந்ததுன்னா எப்படி உடம்புல வந்து நம்ம சாப்பிட்டுட்டே இருக்கோம், உடம்புல எல்லாமே சேர்ந்துக்கிட்டே இருந்ததுன்னா அதை வந்து வெளியேற்றணும் இல்லையா? அப்போ உடலில் உள்ள நல்ல விஷயங்கள் உடம்பு உள்வாங்கிட்டு தேவையில்லாத விஷயங்களை வெளியில் தள்ளுறதுக்கு எப்படி வந்து அந்த கழிவு உறுப்புகள் உடம்புல முக்கியமோ அது மாதிரி இந்த ஆறு எட்டு பன்னெண்டாம் இடங்களும் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம். அதிலும் குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த பன்னிரெண்டாம் இடத்தை பற்றி சொல்லும்போது அயன சயன சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அயனம்ங்கிறது வந்து ஒரு இடத்துலேருந்து நம்ம இன்னொரு இடத்துக்கு மூவ் ஆகிறோம் இல்லையா, அதை வந்து சொல்லக்கூடிய இடம்தான். ஒரு மனுஷன் ஒரே இடத்துல இருந்தால் நான் எப்படி தேங்கின நீர் வந்து சாக்கடை நீர் மாதிரி தானே இருக்கும். எந்த இடத்துக்கு யார் யாரெல்லாம் இடம் மாறி போகிறாங்களோ அவங்களால தான் வந்து நல்ல மாற்றங்களை உருவாக்க முடியும். அதனால் இந்த ஊர் சுற்றியாக இருக்கிறது கூட ஒரு வகையில் நல்லது தான். ஒரு நினச்ச இடத்துக்கு போயிட்டு வர்றதுங்கிறது வந்து எல்லாராலையும் சாத்தியம் இல்லை இல்லையா? அப்போ பன்னிரெண்டாம் இடம் நல்லா இருந்தால் தான் ஒரு இடத்துக்கு நீங்கள் போயிட்டு வரலாம். அதனால் வந்து அது அயனம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது சயனம். சயனம் அப்படிங்கிறது என்ன? சயன திருக்கோல பெருமாள் அப்படின்னு சொல்கிறோம்ல, படுக்கையும் உறக்கத்தையும் குறிக்கக்கூடிய இடம்தான் சயனம். சயனம் அப்படிங்கிறது வந்து நீங்கள் என்னதான் இருந்தால் கூட ஒரு மனுஷனுக்கு வந்து எப்படி வந்து உணவு முக்கியமோ அது மாதிரி உறைவிடம் முக்கியமோ அதே போல் உறக்கம்ங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? எல்லா உயிரினங்களுக்கும் கிட்டத்தட்ட உறக்கம், ஒரு சில உயிரினங்கள் மீன் மாதிரி சில உயிரினங்களுக்கு உறக்கம் இல்லாட்டி கூட மனிதர்களுக்கு வந்து உறக்கம் ரொம்ப முக்கியம். உறக்கம் இருந்தால் தான் வந்து மறுநாள் வந்து நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக எழுந்திருக்க முடியும் அப்படி சொல்கிறாங்கல்ல. விழிப்பது போல் பிறப்பு, உறங்குவது போல் சாக்காடு அப்படிங்கிறாங்கல்ல. அப்போ ஒரு ஒரு நாளும் தூங்கி எழுந்திருக்கும் போது ஒவ்வொரு நாளும் மறுஜென்மம் எடுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட தான் நம்ம கிட்டத்தட்ட அதுக்கு சமம் தானே. அப்போ கண்டிப்பாக தூங்கினா தான் உடலும் மனதும் ஓய்வு எடுத்துட்டு மறுநாள் வந்து நீங்கள் நல்லா சுகமாக இருக்க முடியும். இதை குறிக்கிறதும் பன்னிரெண்டாம் இடம்தான். அப்போ அயனம் சயனம் சுகம். சுகம்ங்கிறது இந்த இடத்துல மூணு வேளையும் வேலை வேலைக்கு சாப்பிட முடியறத கூட ஒரு சுகம்தான் சொல்லணும். இது மூணையும் குறிக்கிறது தான் வந்து இந்த பன்னிரெண்டாம் இடம். இதை விரயம்னு மட்டுமே பார்க்கக்கூடாது. அடுத்தது வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகளை குறிக்கிற இடம் இந்த பன்னெண்டாம் இடம் தான். இந்த பன்னெண்டாம் இடம் விரயம் அப்படின்னு வரும்போது இன்னொரு விஷயத்தை பார்க்கணும். உங்களுடைய சேமிப்புன்னு ஒன்று இருக்கு இல்லையா, இந்த இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்கிறோம்ல, முதலீடுகள் பார்த்திங்கன்னா தங்கத்தில் முதலீடு செஞ்சு வச்சுருப்பாங்க, சில பேர் நிலங்களில் முதலீடு செஞ்சு வச்சுருப்பாங்க, இன்னும் சில பேர் வந்து வெவ்வேறு பொருட்களில் முதலீடு செஞ்சு வச்சுருப்பாங்க. இப்போ எப்படி இந்த முதலீடுகள் இருக்குல்ல, இந்த முதலீடுகளை குறிக்கக்கூடிய இடமும் பன்னெண்டாம் இடம்தான். அதே போல் மருத்துவமனையில் தங்கி சிகிச்சை பெறுதல் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்பேஷண்ட் அவுட் பேஷண்ட்டுன்னு மருத்துவமனையில் சொல்லுவோம். அப்போ மருத்துவமனையில் தங்கி சிகிச்சை பெறுறது இருக்குல்ல, அதுவும் வந்து பன்னெண்டாம் இடம் தான். சில பேர் வந்து சிறை அந்த மாதிரி விஷயங்கள் இருக்காங்கல்ல, அபராதம் கட்டுறது, இதை குறிக்கிறதும் பன்னெண்டாம் இடம் தான். அப்போ பன்னெண்டாம் இடம்ங்கிறது ப்ளஸ்ஸாக பார்க்குறதா மைனஸாக பார்க்குறதாங்கிறத விட எல்லா பாவங்களுமே பாதி ப்ளஸ் உண்டு பாதி மைனஸ் உண்டு. இதுதான் வந்து பன்னிரெண்டாம் இடத்தை பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சு கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம். இதை தான் முதல்ல தெரிஞ்சுக்கணும். அடுத்து இந்த பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்களை வச்சு பார்ப்போம். பன்னிரெண்டாம் இடத்துல சூரியன் இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத பார்க்கணும். பன்னிரெண்டாம் இடம்ங்கிறது அயன சயன சுகஸ்தானம், படுக்கை அறை அப்படின்னு சொல்லிட்டோம் இல்லையா? அதனால் பன்னிரெண்டாம் இடத்துல பாவக்கிரகங்கள் இருக்கிறது அவ்வளோ சிறப்பு கிடையாது. குறிப்பாக சூரியன் வந்து ஒரு நெருப்பு கிரகங்கிறதுனால பன்னிரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறது நல்ல பலனை தராது. எப்படின்னா படுக்கிற இடம் வந்து ஏதோ அனலாக இருந்துக்கிட்ட மாதிரி இருக்கும், சரியாக தூக்கம் வராத மாதிரி இருக்கும். ரெண்டாவது, இந்த கணவன் மனைவிக்கு இடையேயான உறவு முறைகள் இருக்குல்ல, அது வந்து பார்த்திங்கன்னா இணக்கமான உறவு முறை இருக்காது. பன்னிரெண்டாம் இடத்துல பொதுவாகவே சுபக்கிரகம் இருக்கிறது நல்லது அப்படின்றது ஒரு இடத்துல சொல்லுவாங்க. இருந்தாலும் சூரியன் இருக்கிறது வந்து பன்னிரெண்டாம் இடத்துல அவ்வளோ சிறப்பு இல்லை. இந்த சூரியனோட புதன் அல்லது வேறு சுபக்கிரகங்கள் சேர்ந்திருந்தால் அதோட நிலை வேறு. தனித்த சூரியனை பொறுத்த வரைக்கும் பன்னிரெண்டாம் இடத்துல நல்ல பலனை கொடுக்காது அப்படிங்கிறத நம்ம முதல்ல முடிவு பண்ணிக்கணும். அடுத்தது, பன்னிரெண்டாம் இடத்தில் சந்திரன் இருந்தால் என்ன பலன்? பன்னிரெண்டாம் இடத்துல சந்திரன் இருக்கிறது ஓரளவு நல்லது தான். பன்னிரெண்டாம் இடம் வெளிநாட்டை குறிக்கிறது. சந்திரனும் பார்த்திங்கன்னா மூவ் ஆகிட்டே இருக்கக்கூடிய கிரகம் இல்லையா? நிறைய பேருக்கு வந்து இந்த வெளிநாடு போகக்கூடிய ஆசைகள் எண்ணங்கள் இருந்ததுன்னா அது நிறைய நிறைவேறும். பன்னிரெண்டாம் இடத்துல சந்திரன் இருக்கிறதுங்கிறது ஒரு வகையில் அது சுபக்கிரகம் தானே. அந்த சுபக்கிரகமாக இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா அவங்க பார்த்திங்கன்னா தூங்கும்போது பார்த்திங்கன்னா சில பேர் வந்து படுத்தாங்கன்னா காலையில் தான் எந்திரிப்பாங்க. சில பேர் பார்த்தாங்கன்னா திடீர் திடீர்னு எழுந்து எழுந்து கொஞ்ச நேரம் முழிச்சிட்டு உட்காந்து உட்காந்து படுக்கிறாங்கல்ல, ரெட்டை தூக்கம், அதாவது பல தூக்கமாக இருக்கும், ஒரே தூக்கமாக இருக்காதுல்ல. இதையெல்லாம் குறிக்கக்கூடிய இடம் வந்து பன்னிரெண்டாம் இடம் தான். இந்த இடத்துல சந்திரன் இருந்தால் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து தூக்கம் வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகி வரும். த தலைமாட்டிலே சில பேர் தண்ணி வச்சுட்டு படுத்திருப்பாங்க, நிறைய பேர் வச்சுப்பாங்க, சில பேர் அதை பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தூங்குவாங்க. அதே போல் ரெண்டு தலைவாணியை கூட வச்சுட்டு தூங்கிட்டு இருப்பாங்க சில பேர். இதெல்லாம் வந்து சந்திரன் இருந்தால் நடக்கக்கூடிய பலன்கள். அதே போல் பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தால், பொதுவாக நம்ம பன்னிரெண்டாம் இடத்துல பாவக்கிரகங்கள் இருக்கிறது அவ்வளோ சிறப்பு கிடையாது. செவ்வாய் இருந்தாலும் பார்த்திங்கன்னா அந்த கணவன் மனைவிக்கு இடையிலான அந்த இணக்கமான உறவு இருக்காதுங்கிறதுனால நிறைய பேருக்கு வந்து இந்த சேர்ந்து வாடுறது இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது. பன்னிரெண்டாம் இடத்துல சூரியன் இருந்தால் என்ன பலனோ கிட்டத்தட்ட செவ்வாய் இருந்தாலும் அதே பலன் தான். நாம் ஜென்ரலாக என்ன சொல்லிவிடுவோம்னா, அந்த மாதிரி பன்னெண்டாம் இடத்துல வந்து செவ்வாய் இருந்ததுன்னா செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்லுவோம்ல, கிட்டத்தட்ட அதுக்கு தகுந்த மாதிரி மணமகனையோ மணமகளையோ சேர்ந்து இணைச்சி வைக்கிறது தான் நல்ல விஷயம். பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கா அது வந்து அவங்க வந்து சுகமாக இருக்க மாட்டாங்க. பல இடங்களில் பார்த்திங்கன்னா நிறைவு இல்லாமல் தூங்குறது, சாப்பிட்றது, இந்த மாதிரி விஷயங்கள் அவங்களுக்கு நிறைவாக இருக்காது. குடும்பத்தோடவும் கூட பார்த்திங்கன்னா அவங்க எந்த அளவுக்கு இணக்கமாக இருப்பாங்களா, பிரிஞ்சு இருப்பாங்களா, மேக்சிமம் பிரிஞ்சு இருக்கிறது தான் அதிக வாய்ப்பு இருக்குங்கிறதுனால பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் வந்து அவ்வளோ நல்ல பலனை கொடுக்காது. அடுத்து பன்னிரெண்டாம் இடத்துல புதன் இருந்தால், பன்னிரெண்டாம் இடத்துல புதன் இருக்கிறது நல்ல விஷயந்தான், அது ஒன்றும் பெரிய அளவுக்கு பாதிப்பு கொடுக்கறதுக்குன்னு இல்லை. பன்னிரெண்டாம் இடம்ங்கிறது முதலீடு தானே. இப்போ சிறுக சிறுக பணம் சேர்த்து பெரிய அளவுக்கு முதலீடை செஞ்சு கொண்டு வரதுக்கு விரும்புவாங்க.
அதே போல் பயணங்கள் செய்யும்போது பார்த்திங்கன்னா வெளிநாட்டுக்கு போகிறாங்கன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரே நாட்டில் இருக்க மாட்டாங்க, அங்கேருந்து இன்னொரு நாடு. இப்போ பார்த்திங்கன்னா சிங்கப்பூர் பார்டரில் தங்கிக்கிட்டு மலேசியாவுக்கு போகிறது, மலேசியாவிலேருந்து சிங்கப்பூர் வருது, இந்த மாதிரி பார்த்திங்கன்னா அதே போல் வேலை செய்யும்போது ரெண்டு ரெண்டு விதமான வேலைகள் செய்கிறது, ரெண்டு விதமான முதலீடுகள் செய்கிறது. எப்படி இருந்தாலும் பன்னிரெண்டாம் இடத்துல புதன் இருக்கிறது வந்து பெரிய அளவுக்கு மைனஸ் கிடையாது. எப்படி பார்த்தாலும் அது ஒரு நல்ல விஷயந்தான். ஆனால் அந்த புதன் வந்து நீச்சமாக இருக்கா உச்சமாக இருக்குங்கிறத பொறுத்து சில பலன்கள் மாறுபடும். அதே சமயத்தில் மறைந்த புதன் நிறைந்த கல்விங்கிறதுனால பன்னிரெண்டாம் இடத்துக்கு வந்து ஒரு ஆராய்ச்சி கல்விக்கு வந்து அவங்க அதிக அளவுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதாவது ஒரே விஷயங்களில் ரெண்டு விதமான அப்ரோச்சையும் வச்சு அவங்க வந்து அந்த ஆராய்ச்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து செய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. பன்னிரெண்டாம் இடத்துல வந்து புதன் இருக்கிறது வந்து வேறு சில சிக்கல்களையும் கொடுக்குது. அது வந்து மேக்சிமம் நல்ல பலனாக இருந்தால் கூட இவங்க வந்து வரவு செலவு கணக்குகளை மட்டும் தவறாமல் மெயின்டைன் பண்ணணும். இவங்க வந்து அதை கொஞ்சம் சரியாக மெயின்டைன் பண்ணாமல் விட்டுடுவாங்க. அதே போல் இவங்க வரவு செலவு கணக்குகளை மட்டும் சரியாக மெயின்டைன் பண்ணிட்டாங்கன்னா எல்லா வகையிலும் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய புதனால் வந்து அவங்களுக்கு நல்ல பலன்களை தான் கிடைக்குங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. அடுத்தது பன்னிரெண்டாம் இடத்துல குரு இருந்தால் என்ன பலன் அப்படின்னு கேட்கும். பொதுவாக வந்து குரு வந்து மறையாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு நினைப்போம். சில நேரங்களில் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வந்து நல்ல விஷயந்தான். இது வந்து பார்த்திங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டு நிறைய வச்சுருப்பாங்க. கையில் பணம் வச்சாமல் பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் நிலங்களாக கிடக்கும், ஒரு வகை பார்த்திங்கன்னா தங்கங்கள் லாக்கரில் வச்சுருப்பாங்க, கையில் காசு வச்சுக்க மாட்டாங்க. இவங்களுக்கு பார்த்திங்கன்னா வந்து இந்த முதலீடுகள் வந்து பெரிய அளவுக்கு திரண்டு இருக்கும். சில பேர் பார்த்திங்கன்னா இந்த கணக்கில் வராத பணத்தை கூட வச்சுருப்பாங்க. சில கடைகள் வட்டி கடைகள்லாம் பார்த்திங்கன்னா சின்ன கடையாக தான் இருக்கும். அப்படியே எழுந்து அந்த தலைவணைக்கும் கீழே அந்த பில்லோவுக்கும் கீழே அவங்க உட்கிற சீட்டுக்கும் கீழே இருந்து பணத்தை எடுத்து கொடுப்பாங்கல்ல. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே எல்லாம் பார்த்திங்கன்னா குரு வந்து மறைவிடங்களில் இருக்கும்போது இந்த மாதிரி பெரிய பெரிய பணங்கள் கூட பார்த்திங்கன்னா சாதாரணமாக வந்து மறைவிடத்தில் வச்சுருப்பாங்க. சில பேர் வந்து பிளாக் மணி கூட வச்சுருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. பொதுவாக பன்னிரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறது வந்து ஒரு சிறப்பான விஷயந்தான் சொல்லப்படுது. அது நல்ல விஷயந்தான். அதே சமயத்தில் வழிகாட்டக்கூடிய தன்மை வந்து அவங்களுக்கு இருக்காது. இப்போ எதுவாக இருந்தாலும் பணம் பணம்ங்கிற தாட்டு தான் அதிகமாக போயிட்டுருக்குங்கிறது மூலம் இந்த பன்னிரெண்டாம் இடத்துல குருவை வந்து நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. அடுத்து பன்னிரெண்டாம் இடத்தில் சுக்கிரன் இருந்தால், பன்னிரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் அதை விட ரொம்ப மகிழ்ச்சியான ஜாதகம் வேறு எதுவுமே இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க எப்போதுமே மகிழ்ச்சியாகவே இருக்க வேண்டியவர்கள். அதனால மகிழ்ச்சியாக இருப்பாங்க. ஏற்கனவே சொன்னது தான், ஆறு எட்டு பன்னெண்டில் சுக்கிரன் மறைய மறைய அதுக்கு வந்து ரொம்ப வலிமை அதிகம். அதனால் பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் மறைஞ்சிருந்ததுன்னா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா சந்தோஷங்களையும் எல்லா மகிழ்ச்சிகளையும் இந்த ஜென்மத்தில் அவங்க முழுமையாக அனுபவித்து அதுதான் நல்லதாக அனுபவிப்பாங்கிறதுனால அவங்களுக்கு பண பஞ்சமும் பெருசாக இருக்காது. பணம் இருக்கோ இல்லையோ அவங்களுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் கண்டிப்பாக வந்து கிடைச்சிரும். நிறைய பார்த்திங்கன்னா அவங்க எந்த துறையில் சார்ந்திருக்காங்களோ அந்த துறையோட ரகசியங்கள் இது வரைக்கும் யாரும் கண்டுபிடிக்க முடியாத பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கண்டுபிடிச்சி கொடுப்பாங்க.
பணம் நல்லா இருக்கும். நிறைய விஷயங்களை வந்து அதான் சொல்லுவாங்கள்ல, இந்த வாழ்க்கையை வந்து அனுபவிக்க பிறந்தவர்கள் அப்படின்னு எடுத்து வந்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறவர்கள் தான். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிரன் வந்து பாதகஸ்தானத்தில் இல்லாமல் இருக்கிறதோ பகை இடங்களில் இல்லாமல் இருக்கிறதோ நல்லது. உதாரணம் பார்த்தீங்கன்னா இப்போ கடகத்துலேயோ சிம்மமோ வந்து உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடம் வந்து அது சுக்கிரனாக இருந்ததுன்னா அது பெரிய அளவுக்கு பலன் கொடுக்காது. பெரிய அளவுக்கு மைனஸ் இல்லைன்னா கூட இந்த அளவுக்கு பலன் கொடுக்காது. எப்படி பார்த்தாலும் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பன்னிரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறவர்கள் வந்து கொடுத்து வைத்தவர்கள் அப்படின்னு தான் சொல்ல முடியும். அடுத்து பன்னிரெண்டாம் இடத்தில் சனி இருந்தால், பன்னெண்டாம் இடத்துல சனி இருந்தால் நிறைய பேர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தூக்கம் வந்து சரியாக பெரிய அளவுக்கு வராது, பெரிய பாதிப்புகள் இருக்கும். அதே போல் ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு மூவ் ஆகணும்னு நினச்சாங்கன்னா அது எந்த வகையிலும் பெரிய அளவுக்கு போராடினா தான் ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு நகர முடியும். அவங்களுக்கும் பார்த்திங்கன்னா பார்த்திங்கன்னா அந்த திருமணம், இந்த இணக்கமான திருமண வாழ்க்கை பெரிய அளவுக்கு இருக்கிறது இல்லை. பன்னிரெண்டாம் இடத்துல சனி இருக்கிற பல பேர் வந்து அவங்களுடைய திருமணத்துக்கான வாழ்க்கை துணையை பார்த்திங்கன்னா முன்பின் சம்பந்தம் இல்லாத ஒரு இடத்துலேருந்து தான் திருமணம் வந்து அவங்களுக்கு வந்து மனைவி அமைவார்கள். பெண்ணாக இருந்தால் கணவனும் பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி அவங்க ரெண்டு பேரும் உறவினர்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் தான் இருக்கும். பன்னிரெண்டாம் இடத்துல சனி இருக்கிறது அவ்வளோ பெரிய சிறப்பு அல்ல. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா வெளிநாடு அந்த மாதிரி இடங்களுக்கு போனாங்கன்னா அவங்களுக்கு ஓரளவு நிறைவாக இருக்கும். ஸோ ஒரே இடத்துல இருக்கிறது, அதாவது வந்து பார்த்திங்கன்னா சொந்த ஊர்லேயே இருந்து பண்ணுறதுக்கு இது லாய்க்கு இல்லை. கொஞ்சம் இடம் மாறி போய் இல்லை வந்து வெளியூர்லேயோ வெளிநாட்டிலேயோ போகிறவங்களுக்கு ஓரளவு அந்த வாய்ப்புகள் வந்து ஓரளவு நல்ல பலன்களை கொடுக்கறதா இருக்கும் அப்படிங்கிறது. ஏன்னா சனியே பொதுவாக தொழிலுக்குரிய கிரகம்னு எடுக்கிறதுனால அது பன்னெண்டுக்கு போச்சுன்னா வேலை வாய்ப்பும் அப்பப்போ டிஸ்டர்ப் ஆகுங்கிறதுனால இந்த பன்னிரெண்டாம் இடத்துல சனிங்கிறது அவ்வளோ சிறப்பான விஷயமா சொல்ல முடியாது. அடுத்து பன்னிரெண்டாம் இடத்தில் ராகு இருந்தால் ஒரு வகையில் ப்ளஸ், இன்னொரு வகையில் மைனஸ். ஏன்னா பன்னிரெண்டாம் இடம்ங்கிறது வெளிநாடு அப்படின்னு சொல்கிறோம்ல, இந்த இடத்துல ராகு இருந்தால் கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு வெளியூர் அல்லது வெளிநாடு போயிட்டு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. படிக்கிறதுக்கு போகலாம் அல்லது சம்பாதிக்க போகலாம். சில பேர் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு அங்கே போய் வந்து பார்த்திங்கன்னா அவங்க green card லாம் சொல்கிறாங்க இல்லையா, அந்த நாட்டு குடியுரிமைகளே வாங்கிடுவாங்க. இந்த பன்னிரெண்டாம் இடம்ங்கிறது சரராசியாக ஸ்திரராசியாக உபயராசியாங்கிறத பொறுத்து அவங்க அந்த ஊர்லேயே தங்குவாங்களா இல்லை போயிட்டு வந்துடுவாங்களா இல்லை போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டே இருப்பாங்களா அப்படிங்கிறத முடிவு பண்ணும். சரராசியாக இருந்தால் அப்பப்போ அந்த நாட்டுக்கு போவாங்க, அதுக்கப்புறம் இன்னொரு நாட்டுக்கு போவாங்க, இப்படி மாறி மாறி போயிட்டு வருவாங்க. ஸ்திர ராசியாக இருந்தால் ஏதாவது ஒரு சில நாடுகள் மட்டும்தான் போவாங்க, அந்த நாட்டிலேயே செட்டில் ஆகிறதுக்கான முயற்சிகள் அவங்களுக்கு அதிகமாக நடக்கும். உபயராசியாக இருந்தால் செட்டில் ஆவாங்க, இங்கே வருவாங்க, இப்படி நடக்கும். இதை வந்து முக்கியமாக தீர்மானிக்கிறது ராகுக்கு முக்கியமான பங்கு இருக்குது. ஏன்னா முன்பின் அறிமுகம் இல்லாத நபர்கள், முன்பின் அறிமுகம் இல்லாத மொழி, முன்பின் அறிமுகம் இல்லாத சூழல், இதை எல்லாத்தையும் குறிக்கிறது பன்னிரெண்டாம் இடம் மட்டும் இல்லை, ராகுவுக்கும் அது உண்டு. அதனால் பன்னிரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறது ஒரு வகையில் சிறப்பு. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா இவங்க வந்து குடும்பத்தை விட்டு அந்த நேசிக்கிறவங்க வந்து அதை விட்டு பிரிஞ்சு இருக்கக்கூடிய சூழ்நிலையே இருக்குதுல்ல, அது ஒன்று. அப்புறம் கால் பாதங்கள் நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா ஒரு காலுக்கும் இன்னொரு காலுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் நல்லா தெரிகிற மாதிரி இருக்கும் இல்லையா, இதெல்லாம் பன்னிரெண்டாம் இடத்துல ராகு இருந்தால் கிடைக்கக்கூடிய பலன்கள்.
அடுத்து பன்னிரெண்டாம் இடத்துல கேது இருந்தால் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இது வந்து முக்தின்னு சொல்லி ப ஜோதிட நூல்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. மறுபிறவி இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதை நம்ம பெருசாக பார்த்து ப்ரூஃப் பண்ண முடியாது. அதே சமயத்தில் பன்னிரெண்டாம் இடத்தில் கேது இருந்தால் அவர்களுக்கு வந்து இந்த உலகத்தில் என்னென்ன தேவையோ அதெல்லாம் அவங்க தேடாமலே கிடைக்கும். இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் ஒதுக்கி விட்டுட்டு ஒரு துறவி மாதிரியான ஒரு சூழலில் வாழ்வாங்க. இதை நம்ம பல இடங்களில் சொல்லிட்டோம். இருந்தாலும் இவர்களுக்கு வந்து ஜோதிடம் பார்த்து பலன் சொல்வது அப்படிங்கிறது வந்து எல்லாராலையும் சாத்தியம் இல்லை. ஒரு சிலரால் மட்டும்தான் பலன் சொல்ல முடியும். எவ்வளவு பெரிய ஜோதிடத்தில் பண்டிதர்கள் வந்து இவங்க ஜாதகத்தை பார்த்து பலன் சொன்னாலும் ஓரளவு தான் பலிக்குமே தவிர முழுமையாக பலிக்காது. அப்போ பன்னிரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறது அவ்வளோ சிறப்பாக அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை யாவது சிறப்பாக இருக்கீங்களா சிறப்பாக இல்லையான்னு அவங்கள கேட்டால் கூட அவங்களுக்கு சொல்ல முடியாது. சில பேர் கேட்டால் சொல்லுவாங்க, நான் எதுவுமே தெரில, எனக்கு எல்லாமே கிடைக்குது, தன்னால் கிடைக்குது, நான் மகிழ்ச்சியாக இருக்கம்பாங்க. சில பேர் எது தேடினாலும் கிடைக்க மாட்டுது, நான் ஒரு துறவி மாதிரி வாழ்ந்துட்டுருப்போங்கிறாங்கல்ல. இதுதான் பன்னிரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறதோடைய பலன். அப்போ பன்னிரெண்டாம் இடத்தோட ரகசியம் என்ன, அங்கே நிற்கக்கூடிய பலன்கள், அங்கே நிற்கக்கூடிய கிரகங்கள் எந்த மாதிரியான பலன்களை கொடுக்குங்கிறது இந்த நிகழ்ச்சியில் நம்ம ஓரளவு சுருக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.